நமது தூவல் கிராமத்திற்கு உங்களுடைய ஆதரவை கேட்டு என்னுடைய வெற்றி உங்கள் கையில் தான் என்று சொல்லும் வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்தியா கூட்டணியின் வேட்பாளர், இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் என்பது ஒரு முத்திரை. ஆனால் உங்கள் மத்தியில் பிம்பமாக நிற்பது நமது தமிழக முதல்வர், கழகத்தினுடைய தலைவர், எங்களுடைய காவலர் ஸ்டாலின் அவர்கள்தான் இங்கே வேட்பாளர் என்ற எண்ணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வெற்றிக்காக ராப்பகலாக தூங்காமல் ஓயாமல் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், Ramanathapuram சட்டமன்ற உறுப்பினர், மறவர் சமுதாயத்தினுடைய குல தெய்வமாக விளங்குகின்ற நமது தெய்வீக திருமன் தேவர் அவர்களுடைய குடும்ப வாரிசு அன்பிற்குரிய காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களே, எனக்கு முன்பு உங்கள் மத்தியில் எங்களை வரவேற்று அறிமுகப்படுத்தி பேசியிருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் முத்துராமலிங்கத்தினுடைய புதல்வர் ஹரி அவர்களே, நமது தூவல் கிராமத்தினுடைய தகுதிமிக்க தலைவர் அவர்களே, பக்கத்து கிராமங்களில் இருந்து வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, நிர்வாகிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுக்கு அச்சத்தை ஊட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சில செய்திகள். சென்னையிலிருந்து இங்கிருந்து சென்ற செய்தி எங்களுக்கு திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. நிற்கின்ற வேட்பாளர் நமது Navaskani அவர்கள், Navaskani அவர்கள் நமது பாராளுமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து இன்று வரை அயராது மக்களுக்காக, பகுதிக்காக, Ramanathapuram முன்னேற்றத்திற்காக, தமிழகத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக டெல்லியில் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தது மட்டுமன்றி இங்கும் பல்வேறு நல்ல செயல்களை செய்து வருகின்றார். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன், ஒரு தெய்வீக திருமகன் தேவர் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவன் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் எதை செய்வார்களோ அதை நமது Navaskani அவர்கள்
நிழற்குடை கூட வந்து கொடுக்கல.
வேட்பாளர்
இங்க கட்சிக்காரன் கூட செத்துக்கிட்டு ஒரு மகளிர் உதவித்தொகை இல்ல, எதுவும் இல்ல.
நல்லது.
முழுக்க ஓட்டு
Navaskani இந்த மண்ணின் சொத்து, Ramanathapuram இனிமே தாங்க கெத்து.
நீ நேற்று வந்து நாங்க 35
எதிர்த்து யாரும் இல்ல, எல்லாமே நம்ம எல்ல. ஏணிய தாங்குறது நம்ம ஊரு புள்ள. உதய சூரியனும் பிறையும் தான் சேருது, உருவாகும் வெளிச்சத்தில் இருளிங்கு ஓடுது. தளபதி வராரு, ஏணிய உயர்த்திடு, விழுகிற ஓட்டெல்லாம் ஏணிக்குன்னு தான். ஏக்கம் விலகணும், ஏணி வெல்லணும், தத்தளிக்கும் வாழ்க்கை கரை சேரணுங்க. ஜெயிக்கிற காலம் இனி, எனி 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 என்றும் செய்யும் பணி. எனி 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 கலக்கிற விடியல் நீ. எனி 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 வெல்வது நம்ம அணி. எனி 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 தளபதி வாரார் ஒட்டு கேட்க, தவறுமா ஒட்டெல்லாம் ஏணிக்க. Navaskani இந்த மண்ணின் சொத்து, Ramanathapuram இனிமே தாங்க கெத்து.
உங்கள் வாழ்த்து எங்களுக்கு வேண்டும், உங்கள் உறவு எங்களுக்கு வேண்டும், உங்களுடைய உதவி எங்களுக்கு வேண்டும். நாங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடியவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, இன்றைக்கு போட்டி என்பது ஒரு அதிமுகவுக்கும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அல்ல. அன்பிற்குரிய போற்றுதற்குரிய உங்கள் பெண்களினுடைய பெற்றோராக பாதுகாவலராக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கும் மோடிக்கும் தான் போட்டியை தவிர இங்கே போட்டி வருகின்ற வேட்பாளர்களுக்கு இடையே அல்ல. நிற்பது ஸ்டாலின், எதிர்ப்பது மோடி. மோடி தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். மோடி நிதி அளிப்பதில்லை, நாட்டினுடைய பொருளாதாரத்தை சுரண்டிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் நிதி என்ற பெயரிலே 29,000 கோடி ரூபாயை கொள்ளையடித்திருக்கிறார். பல்வேறு வழியிலே இந்த நாட்டை கொள்ளை, ரயில்வே நிலையங்களை விற்றுவிட்டார், ஏரோபிளேன் நிலையங்களை விற்றுவிட்டார், கப்பல் தளங்களை விற்றுவிட்டார். நாட்டினுடைய கட்டுமானத்தை 1947 சுதந்திரம் அடைந்திலிருந்து இந்த நாள் வரை 75 ஆண்டு பாடுபட்டு கட்டி முடிக்கப்பட்ட பல்வேறு கட்டுமானங்களை விற்று அவருடைய கட்சி ரீதியாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மோடியை துரத்திய முரத்தால் புலியை விரட்டிய இந்த மறவர் கூட்டம் மோடிக்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும், நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னார். அதற்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை நமது நவாஸ்கனிக்கு ஏணி சின்னத்திலே வாக்களியுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள், உங்கள் பாதங்களை தொட்டி வணங்குகிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை Navaskani அவர்கள் தற்போது உரையாற்றுவார்.
நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய கீழத்துவல் கிராமத்தை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களே, நம்முடைய முன்னாள் அமைச்சர் இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளருமான அண்ணன் பா சத்தியமூர்த்தி அவர்களே, நம்முடைய செயற்குழு உறுப்பினர் லட்சுமி முத்துராமலிங்கம் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர், நம்முடைய மாவட்ட துணை செயலாளர் கருப்பையா அவர்களே, உங்களுடைய அனைவருடைய அன்பை பெற்ற ஹரி முத்துராமலிங்கம் அவர்களே, இந்த வெயிலிலும் நீங்கள் எல்லாம் திரளாக கூடியிருக்கின்றீர்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் நீங்கள் எல்லாம் வாக்களித்து ஏணி சின்னத்திலே வெற்றி பெற செய்தவர்கள். அந்த உரிமையோடு இந்த ஊருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களிடத்திலே உங்களால் கேட்க முடியும். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி 2 ஆண்டுகள் கொரோனா பேரிடரை காரணம் காட்டி நிறுத்திவிட்டார்கள். அந்த நிதி நிறுத்தப்படாமல் இருந்திருந்தால் எல்லா ஊர்களுக்கும் ஓரளவு ஒரு சின்ன சின்ன பணிகளையாவது செய்திருக்க முடியும். 2 ஆண்டுகள் நிறுத்தப்பட்டதால் சில ஊர்களுக்கு பணிகளை மேற்கொண்டு சில ஊர்களுக்கு மேற்கொள்ள முடியாமல் போய்விட்டது. ஆனால் வரக்கூடிய காலங்களிலே நிச்சயமாக உங்க பணி மேற்கொள்ளாதவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உடனடியாக அதை செய்து கொடுக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கின்றது என்பதை நிச்சயமாக உணர்ந்து செயல்படுவோம். இதற்கு மேலாக இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இருக்கின்றார். ஆனால் நம்முடைய முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி பேசும்போது சொன்னார், உடனடியாக நீங்கள் எங்கே அந்த நிழற்குடை கட்ட வேண்டும் என்று சொன்னால் 3 நிழற்குடை கட்டிக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றனர். அப்படி சட்டப்பேரவை உறுப்பினராக அமைச்சர் இருக்கின்றார். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றால் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இங்கே உள்ளாட்சி பிரதிநிதி இருக்கிறார். நம்முடைய மாவட்டத்தில் நிச்சயமாக எங்களால் நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகளை செய்து கொடுக்க முடியும். கண்டிப்பாக செய்து கொடுப்போம். அந்த பொறுப்பை உணர்ந்து நிச்சயமாக செயல்படுவோம். நீங்கள் எல்லாம் ஏணி சின்னத்தில் வாக்களித்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள்.
அமைச்சர் சொன்னதுபடி உங்களிடத்திலிருந்து எங்களை பிரிக்க முடியாதவர்கள், உங்களோடு உங்களாக இருந்து செயல்படக்கூடியவர்கள். நீங்கள் வேறு, நாங்கள் வேறு கிடையாது. நம்மை பிரிப்பதற்கு யாரும் எதுவும் சொன்னாலும் இங்கே யதார்த்தத்திலே இங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்திலே அப்படி கிடையாது. அவர் இன்றைக்கு நம்முடைய தம்பி ஹரி முத்துராமலிங்கம் ஒரு சிறப்போடு எழுச்சியோடு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். நான் மாவட்ட கழக செயலாளரிடத்திலே பார்க்கின்றேன். ஹரி முத்துராமலிங்கம் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறார். இந்த பகுதியிலே ஒரு தளபதியாக அவர் இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக வரக்கூடிய காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஹரி முத்துராமலிங்கத்தை ஒரு முன்னேற்றப்படுத்துவார் என்ற ஒரு என்னுடைய பார்வையில் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு தேர்தல் பணிகளை, கட்சி பணிகளை சிறப்பான முறையில் செய்யக்கூடிய ஒரு தம்பியை பெற்றிருக்கின்றோம். நம்முடைய எல்லாம் மறைந்து மறையாமல் நம்மோடு இருக்கிற அண்ணன் முத்துராமலிங்கம் அவருடைய குடும்பம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்றைக்கும் விசுவாசமான குடும்பம் என்பதை நிரூபிக்கக்கூடிய அளவிலே செயல்படக்கூடியவர்கள். நீங்கள் எல்லாம் எங்களோடு எந்த நேரத்திலும் உரிமையோடு கேட்கக்கூடியவர்கள், கேட்க உங்களால் முடியும். அந்த அளவில் கேட்டு எதையும் நீங்கள் கேட்கின்ற போது அதை செய்து கொடுப்பதாக நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக செய்திருப்போம். வாக்களிக்க ஏணி சின்னம், ஏணி சின்னம்.
நம்முடைய வேட்பாளரை ஆதரித்து என் தந்தையின் மீது அதிக அன்பு கொண்டவர், சமர்களத்தில் அமரானாலும் மேலோக்கி நின்று நம்மையெல்லாம் ரசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பெயர் சொல்லி அழைக்க முடியாத பெரியவரின் அன்பு புலவன் எனது ஆர்வம் தற்போது உரையாற்றுவார்.
அன்பார்ந்த தூவல் புழுதிக்குளம் வந்திருக்காங்க. புழுதிக்குளம் மேல பொத்துக்குடி மற்றும் மேலத்தூவல் கிராம கோயில் இருக்கக்கூடிய அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியவர்களே, கழக தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை முழுமையாக ஈடுபட்டிருக்கக்கூடிய உடன்பிறப்புகளே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வரவேற்றிருக்கக்கூடிய எனது பாசத்திற்குரிய தம்பி ஹரி முத்துராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றி நான் இங்க வரும்போது சொன்னாங்க, மாமா பேர் சொல்லி வராதா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க பின்னால வராங்க. ஊர் தலைவர் கடைசியில சொன்னார், தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன் இரு கண்களாக பாவித்து பொது வாழ்க்கையை தூய்மையாக தன்னை அர்ப்பணித்த மாபெரும் தலைவருடைய திருவுருவத்திலே மாமா தான் நிறுவனம் சொன்னாங்க. நான் போறதை கேட்டேன். எப்ப வருவீங்க?
இல்லை, நீங்க அமைச்சராக இருக்கும் போது நிறுவனீங்களான்னு கேட்டேன். இல்லை தம்பி, நான் இப்போதான் சமீப காலத்துல நிறுவனம்னு சொன்னாரு. அந்த வகையில் உங்களுடைய கிராமத்திற்கு தெய்வீக திருமணுடைய திருவுருவச் சிலை நிறுவிய முன்னாள் அமைச்சர் அருமை மாமா வந்திருக்கிறாங்க. இந்த கிராமத்தோடு ஒரு நெருங்கிய தொடர்பை எப்பொழுதும் இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் கருப்பையா அவர்கள் வந்திருக்கிறாங்க. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் நவாஸ்கனியை ஆதரவு நாங்கள் தான் வந்திருக்கிறோம். இந்த கிராமத்திற்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு, அதை நான் பதிவு செய்யறேன். தேசிய தெய்வீக தலைவர் இருக்கிற வரைக்கும் என்னுடைய தந்தை அவருடைய வழித்தோன்றலாக அவரை பின்பற்றி பொது வாழ்க்கையில் முழுவதுமாக தன்னை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் வாரிசாக என்னுடைய தந்தை வந்தார். அவருடைய மறைவுக்கு பின்னால் சிறுகதை மன்னர் என்று அழைக்கக்கூடிய எஸ்.எஸ். தென்னரசு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் இருக்கிற பொழுது என்னுடைய தந்தைக்கு அப்பொழுது இதே முதுகுளத்தூர் தொகுதியில சட்டப்பேரவை தேர்தலில் வாய்ப்பு கேட்கிறாங்க, மறுக்கப்படுது. அப்பொழுது என்னுடைய தந்தை கமுதியுடைய ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கிறாரு. வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதும் சுயேட்சை வேட்பாளராக என்னுடைய தந்தை இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக நிற்கிறார். இப்ப பேசக்கூடிய அருமை தம்பி ஹரி முத்துராமலிங்கத்துடைய தாத்தா என் தந்தைக்கு சகோதர உறவு முறை வேணும். அவரை போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து நீங்கள் சுயேட்சையாக நிற்க வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விட்டு சென்ற பணியை இந்த மக்களுக்காக நீங்கள் பணியாற்ற வேண்டும். ஆகவே கட்சி வலிக்காவிட்டாலும் நீங்கள் நில்லுங்கள் என்று சொல்லி 1004 சுதந்திரம் அடைந்து தேவருக்கு பின்னால் இந்த தொகுதியில் சுயேட்சையாக வேட்பாளர் என்று முதல் சட்டப்பேரவை உறுப்பினராக என்னுடைய தந்தை வருகிற பொழுது என் தந்தையை உருவாக்கிய ஒருவர் பெருமதிப்புக்குரிய எனது பெரிய தந்தை தவமணி தேவர். அவரை என்னால் மறந்துவிட முடியாது. நான் வாகனத்தில் என் தந்தையோடு செல்கிற போதெல்லாம் தம்பி முத்துராமலிங்கத்துடைய தாத்தாவை பற்றி என்னுடைய அப்பா என்னிடத்தில் அடிக்கடி சொல்லி வருவார்கள். சுயேட்சை வேட்பாளராக அவர் நிற்கிற பொழுது தூமுலை தலைநகரம் அமைத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் தேர்தல் பிரச்சாரம் செய்து என்னுடைய தந்தை சட்டப்பேரவை உறுப்பினராக வந்தார். அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோடு தன்னை இணைத்துக் கொண்டார். இணைத்துக் கொள்கிற பொழுது தம்பியோட தாத்தாவும் அவருடைய தந்தையும் திமுகவில் இணைத்து என் தந்தைக்கு வலதுகரம் போன்று பெரும் மதிப்புக்குரிய அண்ணன் முத்துராமலிங்கம் பணியாற்றினார். நான் பள்ளி பருவத்தில் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய தந்தைக்கு வலதுகரமாக பணியாற்றியவர். இந்த இயக்க பற்றாளர். இயற்கை அவரை நம்மை விட்டு எடுத்துக்கொண்டாலும் அவருடைய நினைவை இன்று நாங்கள் போற்றும் விதமாக அவருடைய நினைவாளர் நோக்கி வந்து அஞ்சலி செலுத்துகிறோம். இதெல்லாம் இந்த கிராமத்தில் பிறந்த அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய குடும்பத்துக்குமான உறவை நான் இந்த இடத்துல பதிவு செய்தேன். இப்பொழுது ஹரி முத்துராமலிங்கம் நானும் ஒரு மூன்றாவது தலைமுறை.
உறவுகளை பெற்றிருக்கின்றோம். அந்த வகையில் அவருடைய ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது நீங்கள் எல்லாம் உற்றார்கள், உறவினர்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் அழுத்தமாக ஆழமாக சொன்னால் உரிமையோடு உள்ளன்போடு உங்களிடத்தில் நாங்கள் வாக்குகளை கேட்பதற்கு உரிமை பெற்றிருக்கின்றோம். அருமை அண்ணன் நவாஸ்கனியை பற்றி மாமா அவர்கள் சொன்னார்கள். Navaskani அண்ணன் கிராமத்தை அவருடைய வேட்பாளர் ஒரு இந்திய கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் என்பதை விட இன்னும் ஒரு படி மேல் போய் சொல்ல வேண்டும் நினைக்கின்றேன். இந்த கிராமத்திற்கும் சம்பவம் கிராமம் பசுமோட கிராமங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பை பெற்றிருப்பார்கள். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பாவித்த பொது வாழ்க்கை இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாலூட்டிய தாய் என்பவர் பசும்பொன் கிராமத்தில் பிறந்தவர். அந்த கிராமத்தில் பிறந்த அந்த குடும்பத்தாருக்கு ஏறத்தாழ தன்னுடைய கிராமத்தினுடைய தன்னுடைய இடத்திலே 100 ஏக்கர் நிலங்களை தானமாக கொடுத்து அவர்களை விவசாயம் செய்து கொள்ள செய்தார். அவர் இன்று வரை வாயடி வாழையாக எங்கள் குடும்பங்களோடு உறவாக இருக்கின்றார். ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்கிறேன். அருமை என்னுடைய பாட்னார் கனி சேர்வை என்பவருடைய அண்ணன் வைத்த பிள்ளைதான் அந்த ஆயிஷா பேபி. யாருக்கு யாருமே தெரியாது. ஆகவே அந்த கருத்தை ஒருத்தர் பதிவு செய்ய வேண்டும். தொப்புள் கொடி உறவாக நம்மோடு நீண்ட நெடிய உறவை பெற்ற குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் Navaskani அவர்களுக்கு நீங்கள் ஏணி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். எதற்காக வாக்களிக்க வேண்டும்? நம்மையில் ஒருவர் நம்மோடு பயணிக்கக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் அதிகமாக பெண்கள் வந்திருக்கிறீங்க. ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். 100 நாள் வேலை திட்டங்கள் நீங்க எல்லா ஊர்லையும் பார்க்கிறீங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சியும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் கொண்டு வந்தார். ஆட்சி மாற்றத்துக்கு பின்னால் 100 நாள் வேலை திட்டம் சரிவர எங்கேயும் நடக்கிறதில்லை. இந்திய கூட்டணியின் ஆட்சி அமைகிற பொழுது 100 நாள் வேலை என்பதை 150 நாளாக மாற்றி தருவோம் என்பதை தேர்தல் அறிக்கை அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் 400 ரூபாய் சம்பளம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்காக நீங்கள் அருமையான நவாஸ்கனிக்கு ஏணி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இன்னொரு திட்டம் மகாலட்சுமி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். மகாலட்சுமி திட்டம் என்பது மகா என்ற சொல் வந்து பெண்களை குறிக்கக்கூடியது, லட்சுமி என்றால் செல்வம். இது ரெண்டையும் இணைத்து மகாலட்சுமி என்ற ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கிறார்கள். அந்த திட்டம் இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வருகிற பொழுது உங்களுடைய வங்கி கணக்கில் வருடம் 1 லட்சம் ரூபாய் வரும் என்று உன்னதமான திட்டத்திற்காக அருமை என்ன Navaskani அவர்களுக்கு நீங்கள் ஏணி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த ஊரின் சார்பில் ரெண்டு கோரிக்கை வைத்தார்கள். பேசியவர்கள் உரிமையோடு அண்ணன் அழகருடைய அண்ணனுடைய மச்சன் நினைக்கிறேன். அவர் என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். கரண்ட் பிரச்சனையை சொல்லியிருந்தார். நான் 2 முறை தொலைபேசியில் பேசி சொன்னேன். அதிகாரிகள் அதற்கு செவிசாய்க்கவில்லை. இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அவர் வைத்திருக்கிற கோரிக்கையை உற்றார் உறவினர் என்கிற முறையில் கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஊருக்கு பஸ் ஸ்டாப் கேட்டிருக்கீங்க. ஒட்டு மொத்தமா நீங்க அவருக்கு வாக்களியுங்கள். முதல் அவருடைய பாராளுமன்ற நிதியில இந்த பேர் பஸ் ஸ்டாப்பை நான் கட்டித்தரேன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் எழுச்சியோடு எங்களை வரவேற்றிருக்கிறீங்க. உங்கள் உறவுக்காரராக, உங்களில் ஒருவராக நான் வாக்கு கேட்க வந்திருக்கின்றேன். வருவார்கள், சென்று விடுவார்கள். நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக பணியாற்றக்கூடிய, மக்கள் பணியாற்றக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து நாங்கள்லாம் வந்திருக்கின்றவர்கள். எந்த நேரமும் நீங்க என்னை வந்து கமுதியில பார்க்கலாம். பார்த்து நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய இடத்துல நான் இருக்கின்றேன். அது என்னவென்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சியுடைய நான் ஒரு மாவட்ட செயலாளர், ஆளுங்கட்சியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர். இந்த இரண்டு தகுதிகள் நான் எந்த ஒரு அதிகாரத்தில் பேசுவதற்கான வாய்ப்பை யாரும் கேட்க தகுதி கிடையாது. அதனால உங்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்பாங்க, நம்முடைய உறவினரே வருவாங்க, ஓட்டு போடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்தில் அவர்கள் இருந்து மக்கள் பணியாற்ற மாட்டார்கள். நாங்கள் உங்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள். 24 மணி நேரத்துல 18 மணி நேரம் மக்கள் பணியாற்றக்கூடிய சித்தாந்தத்தை கையெழுத்து பணியாற்றக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்தவன் நான். ஆகவே எப்பொழுதும் என்னை அணுகலாம், வேண்டியவற்றை நீங்கள் கேட்கலாம். நம் மண்ணின் மைந்தர், நம்மில் ஒருவர், நமக்கு உறவுக்காரர். அவருக்கு வாக்களிக்கிற பொழுது அவர் ரொம்ப பின்னாடி பொக்காடியில் இருக்காரு, நாங்களாம் கமுதியில் இருக்கிறோம். வேணுங்கிற உதவிகளை செய்யக்கூடிய இடத்துல ஆளுங்கட்சியுடைய நிர்வாகத்தில் நாங்கள் இருக்கின்ற காரணத்தினால், வேணுங்கிற உதவிகளை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் ஏணி சின்னத்தில் வாக்குகள் அளிக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் Navaskani நமக்கு வேண்டும், ஆதரிப்பேன் ஏணி சின்னம். தந்த வாய்ப்பிற்கு மீண்டும் அகலக்கவி கவி முத்துராமலிங்கம் மீண்டும் ஒன்றிய கவுன்சிலர் இருக்கக்கூடிய என்னுடைய மந்திரி லட்சுமி முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நமது தொகுதி இவர்தான் தகுதி, செயலில் உறுதி. அட மீண்டும் வேண்டும் Navaskani, பெற்றிடுவோம் வெற்றி கனி. Ramanathapuram எம்பிதான். திமுக ஆதரவு பெற்ற சின்னம் ஏணி, திராவிட மாடலுக்கு துணை நிற்கும் சின்னம் ஏணி. நீ தேர்தல் களமாடு, நம்மூரே நம்மோடு. நீ ஏணிக்குத்தான் ஓட்டு போட்டு நாட்டுக்குத்தான் விழிகள் காட்டையா. மண்ணின் செல்வன் மக்கள் தொண்டன், டெல்லி சென்ற முகவை மைந்தன், தேசம் மெச்சும் நம்ம எம்பிதான். அட பார்லிமெண்டில் பாயும் கூலி, தொகுதியில பாசக்கிளி, வடக்கில் வென்ற தெற்கு வீரன்தான். ஏழை மான.